வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாடசாலைகளின் கற்றல் செயற்பாடுகள் இன்று ஆரம்பம். அனைவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயற்பட வேண்டும், ஜனாதிபதி கோரிக்கை. அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவோம், பிரதமர் ஹரிணி அமரசூரிய கோரிக்கை. புலமைப் பரிசில் பரீட்சையில் கசிந்த மூன்று வினாக்களுக்கு இலவச மதிப்பெண்கள். முறைப்பாடுகளை பதிவு செய்ய கையடக்க தொலைபேசி செயலி அங்குரார்ப்பணம். இந்த அரசு clean Sri Lanka போன்று இனப்பிரச்சினையையும் கிளீன் செய்ய வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கருத்து. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான படகு சேவை இன்று இடைநிறுத்தம். யானைகளின் தாக்குதல்களை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்டுவிட்டு உறங்கிய இளங்குடும்ப பெண் மரணம். தொல்லியல் திணைக்களத்தினருக்கு எதிராக குச்சவெளி பிரதேச விவசாயிகள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்துள்ள பார்வையாளர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். எனினும் இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அரசு மற்றும் அரசு அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் இன்று ஆரம்பமாகும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் அனைத்து பாடசாலைகளது மூன்றாம் தவணை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி நிறைவடையும் என்று அந்த அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வருடத்திற்கான முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சகல பிரஜைகளும் தங்களுக்குரிய பொறுப்புகளை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் clean Sri Lanka வேலை திட்டத்தை நேற்று ஆரம்பித்து உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். புதிய அரசியல் கலாச்சாரத்துடன் புதிய வருடம் ஆரம்பமாகியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். ஊழல், குடும்ப ஆட்சி என்பவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்து மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் புதிய வருடத்தின் சவால்களை வெற்றி கொள்வதற்குமாக இந்த புதிய அரசியல் கலாச்சாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. நாட்டினது பொருளாதாரத்தின் மேற்பரப்பு மாத்திரமே இஷ்டத்தன்மைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. அதன் உட்பரப்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அவசியமான நிகழ்ச்சிகளை இந்த வருடத்தில் செயற்படுத்துவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். எமது நாடு அத்திவாரம் இல்லாத நாடாக இருந்தது. நாட்டை மீள கட்டமைப்பதற்கான அவ்வாறானதொரு அத்திவாரத்தை அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகளை அரசாங்கம் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. அத்துடன் குறித்த சவாலை நிறைவேற்றுவதற்கு முழு அரசியல் அதிகாரமும் துணை நிற்கும் என்றும் அவர் தெரிவித்தார். புதிய அரசியல் கலாச்சாரத்துடன் புத்தாண்டு ஆரம்பமாகியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். மேலும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட அரசாங்கம் கடுமையாக உழைத்து வருவதாக அவர் தெரிவித்தார். லஞ்சமும் ஊழலும் புற்றுநோயாக நாடு முழுவதும் பரவியிருப்பதாக சுட்டிக்காட்டினார். ஊழல் மோசடிகளை நிறுத்துவதற்கு அரசியல் அதிகாரத்தின் தலையீடு முன்னுதாரணமும் மாத்திரமே போதாது என்றும் தெரிவித்தார். அத்தோடு அரச நிறுவனங்கள் தமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பை சரியாக புரிந்து கொண்டு அதற்கான ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். கடந்த சில மாதங்களாக அரச ஊழியர்கள் வழங்கிய ஒத்துழைப்புக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் புதிய வருடத்தில் முன்னரை விட பிரயத்தனங்களுடனும் உற்சாகத்துடனும் மக்களுக்கு அரசு சேவையின் ஊடாக நிறைவேற்றப்பட வேண்டிய சேவைகளை நிறைவேற்றுவதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயலாற்ற வேண்டும் என்று பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட clean Sri Lanka வேலை திட்டத்திற்கு இணைவாக பிரதமர் அலுவலகத்தில் கடமைகளை ஆரம்பித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு கருத்து தெரிவித்த பிரதமரின் செயலாளர், மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றத்தை நாட்டில் ஏற்படுத்துவதற்கென்று எமக்கு பாரிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. பொறுப்புகள் கடமைகள் தொடர்பில் முன்னரை விட அவதானத்துடனும் பொறுப்புடனும் மக்கள் எதிர்பார்ப்பை யதார்த்தமாக மாற்றுவதற்கு பணியாற்ற வேண்டும். எமது நடத்தை, வேலை செய்யும் இயல்பு மற்றும் அனைத்து விதங்களிலும் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றனர். அதற்கென்று அரச ஊழியர்கள் முன்னின்று செயற்பட வேண்டும் என்று பிரதமரின் செயலாளர் இதன்போது தெரிவித்தார். குறித்த நிகழ்வில் பிரதமர் அலுவலகத்தின் மேலதிக செயலாளர் மற்றும் உதவி செயலாளர்கள் உள்ளிட்ட பிரதமர் அலுவலகத்தின் அனைத்து அதிகாரிகளும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்ட சமூக செயற்பாட்டாளரான நாமல் குமார விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சமூக செயற்பாட்டாளர் நாமல் குமார கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலத்தை வழங்குவதற்காக சிசிடியில் புகார் அளித்ததன் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு பேராயர் கர்தினால் ரஞ்சித்தை அவதூறு செய்யும் வகையில் சமூக ஊடகங்களில் ஒலிப்பதிவு பரப்பப்பட்டமை தொடர்பில் நாமல் குமார கைது செய்யப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்திருக்கும் நாட்டை கட்டியெழுப்ப பிறந்திருக்கும் புதுவருடத்தில் அனைவரும் உறுதியுடன் செயற்படுவோம். அதற்காக உற்பத்தி பொருளாதாரத்தை அதிகரிப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்று வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்தார். புதுவருடத்தில் அமைச்சின் கடமைகளை பொறுப்பேற்று உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். எமது நாடு பொருளாதார ரீதியில் கஷ்ட நிலைமையில் இருக்கின்றது. வரலாற்று ரீதியில் எமது கொள்கையில் இருந்து வந்த குறைபாடுகள் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டது.
அதனால் வீழ்ந்த இடத்தில் இருந்து நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் உறுதி பூண வேண்டும். நாட்டை கட்டியெழுப்பும் கனவு எம் அனைவரிடமும் இருக்க வேண்டும். நாட்டை பொருளாதார ரீதியில் பலப்படுத்துவதாக இருந்தால் அதற்கான இஷ்டமான முறைதான் உற்பத்தியை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தை நாட்டுக்குள் ஏற்படுத்துவதாகும். நாங்கள் இன மத அரசியல் ரீதியில் வேறுபட்டு இருந்தாலும் நாட்டை கட்டியெழுப்பும் பணியில் ஒரு குடும்பமாக செயற்பட வேண்டும். ஒரு குடும்பமாக செயற்படும் போது குடும்பத்தின் அபிவிருத்திக்காக ஒரு சில தீர்மானங்களை எடுக்க வேண்டி ஏற்படுகின்றது என்றும் அவர் தெரிவித்தார். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் கசிந்த மூன்று வினாக்களுக்கு உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைவாக இலவச மதிப்பெண் வழங்குவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பான முறைப்பாடுகளை பொதுமக்கள் பதிவு செய்வதற்காக இ டிராபிக் என்ற கையடக்க தொலைபேசி செயலி காவல்துறையால் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. clean Sri Lanka இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திட்டத்திற்கு இணையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறையின் உத்தியோர்வ இணையதளத்திற்கு பிரவேசித்து இந்த செயலியை இலகுவாக தரவிறக்கம் செய்ய முடியும். இந்த செயலி மூலம் பொதுமக்கள் தங்களது முறைப்பாடுகளை உடனடியாக முன்வைக்க முடியும் என்று காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த கையடக்க தொலைபேசி செயலியை பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நேற்று அங்குரார்ப்பணம் செய்து வைத்தார். நாளாந்தம் இடம்பெறும் வாகன விபத்துக்களை குறைத்துக் கொள்வதற்கு பொதுமக்களின் உதவியை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இ டிராபிக் என்ற கையடக்க தொலைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது. காங்கேசந்துறைக்கு நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இன்று இடம்பெறாது என்று குறித்த கப்பல் நிறுவனத்தின் அதிகாரியொருவர் தெரிவித்தார். காலநிலை சீரின்மை காரணமாக காங்கேசந்துறை நாகப்பட்டினம் இடையிலான கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் மீண்டும் இன்று பயணிகள் கப்பல் சேவை இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் காலநிலை சீரின்மை காரணமாக இன்று கப்பல் சேவை இடம்பெறாது என்றும் எதிர்வரும் ஜனவரி ஆறாம் தேதியே பயணிகள் கப்பல் சேவை இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பு சித்தாண்டியின் மக்கள் குடியிருப்பு பகுதியில் நேற்று முன்தினம் இரவு யானை புகுந்து தாக்கியதில் சிறுவர்கள் படுகாயமடைந்த நிலையில் யானைகளின் தாக்குதலை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியில் நேற்று கடும் மழைக்கு மத்தியில் பொதுமக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தனர். ஏறாவூர் பற்று பிரதேச எல்லைக்குட்பட்ட சித்தாண்டி சந்தை வீதி வீடு ஒன்றில் நேற்று அதிகாலை யானை தாக்குதல் இலக்கான பதினோரு மாத குழந்தை மற்றும் அவரது சகோதரர் இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ச்சியாக சித்தாண்டி பகுதியில் நடைபெறும் யானையின் தாக்குதலை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தி முறையான நடவடிக்கைகளை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்த அரசு clean Sri Lanka போன்று இன பிரச்சினையையும் கிளீன் செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கையிலே கைத்தொழில் துறையிலே பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படவில்லை. ஆடை தொழிலும் இலங்கையினுடைய வரலாற்றிலே மெல்ல மெல்ல வீழ்ச்சி கண்டு கொண்டு போகிறது. ஏனைய தொழிற்சாலைகளை இயக்குவதில் அரசாங்கத்துக்கான நிதி பற்றாக்குறை உண்டு. இவ்வாறான பல விடயங்கள் அரசினுடைய பொருளாதார உயர்நிலையை கேள்விக்குட்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் இலங்கை அரசு ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு, இந்த நாட்டில் இருக்கின்ற இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு தெளிவான எண்ணத்தையும் சிந்தனையையும், clean Sri Lanka என்பது போல ஒரு கிளீன் பிரச்சனைக்கான கிளீன் திட்டத்தை அவர்கள் கொண்டு வருவார்களே ஆனால், உலகமெல்லாம் வாழுகின்ற தமிழர்களுடைய நிதியுதவியோடு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான ஒரு புதிய அபிவிருத்தி நிலைகளை உருவாக்க அரசாங்கம் தயாரானால் அந்த அபிவிருத்தி என்பது இலங்கையின் பொருளாதாரத்திலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், அந்நிய செலாவணியை பெற்றுத்தரும். இங்கு இருக்கின்ற பல தொழிற்சாலைகள், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற வாழைச்சேனை காகித தொழிற்சாலை, முல்லைத்தீவிலே உள்ள ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, கிளிநொச்சியில் இருக்கின்ற ரசாயன தொழிற்சாலை, கிளிநொச்சியில் இருக்கின்ற குறிஞ்சாத்தீவு உப்பளம், யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை சீமேந்து தொழிற்சாலை, இவ்வாறான பல தொழிற்சாலைகள் இன்னும் இயங்க முடியாமல் உண்டு. அதனை விட பல சிறு சிறு கைத்தொழில்களாக இருந்த கண்ணாடி தொழிற்சாலைகள் அல்லது ரால் கம்பெனிகள் என்பதெல்லாம் மூடப்பட்ட நிலையில் உண்டு. இவற்றை செய்வதற்கான தகுதி நிலைகளை அல்லது பணபலங்களை புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற பல அமைப்புகள் அல்லது தமிழர்கள் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கவர்ந்து வரவழைத்து அவர்களுக்கூடாக இதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளுமானால் அது இந்த நாட்டுக்கான பொருளாதாரத்தினால் ஒரு வெளிப்பாய்ச்சலை கொடுக்கும், ஒரு பெரிய நிதி பாய்ச்சலை அது தரும். அந்த வெளிப்பாய்ச்சல் உள்வருகின்ற நிதி பாய்ச்சலை அதிகரிக்க வேண்டும் என்றால் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டிய உடனடி நடவடிக்கை என்ன விடயங்கள் இருந்தாலும் இந்த நாட்டிலே ஊறிப்போய் இருக்கின்ற எண்பது ஆண்டுகளாக கிடப்பில் இருக்கின்ற இனப்பிரச்சனைக்கு இதய சுத்தியோடு ஒரு பிரச்சனை தீர்வை அடையாளம் கண் காண்பார்களானால், அதிலும் இப்பொழுது இருக்கிற பெரும்பான்மை பலத்தோடு இருக்கிற இந்த அரசு அந்த அடையாளத்தை காணுமானால் அது மிகப்பெரிய மாற்றத்தை இலங்கைக்கு கொடுக்கும்.
தை பிறந்த கையோடு மலையக மக்கள் முன்னணியில் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் என்று மலையக மக்கள் முன்னணி மற்றும் மலையக தொழிலாளர் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். மலையக மக்கள் முன்னணியின் ஸ்தாபக தலைவரும் முன்னாள் அமைச்சருமான சந்திரசேகரனின் பதினைந்தாவது சிரார்த்த தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தலைமை தாங்கி உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்றைக்கி சந்திரசேகரன் இல்லை அப்படின்னா மலையக மக்கள் முன்னணி இல்லை என்று நாங்கள் சொல்ல சொல்லாமல் இருக்கின்றது, அதற்கு உயிர் இருக்கின்றது என்றதை நாங்கள் நிலைப்படுத்தியிருக்கின்றோம். அதுதான் அந்த மகானுக்கு நம்ம செய்கின்ற ஒரு நன்றி கடனாக இருக்க முடியும். இதை ஒழிக்கணும், இதை இல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறதுல சில பேர் இருந்திருக்கிறாங்க இருக்கிறாங்க. இப்போ இந்த தேர்தலில் கூட எடுங்க, இந்த தேர்தலில் நம்ம நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கணும். இது வந்து இந்த தேர்தலில் நம்ம வாங்க வாங்கின ஓட்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் இல்லை, நாலு லட்சத்தி இருபதாயிரம், அதுக்கு சமன். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு சுனாமியில் நம்ம நீந்தி மலையக மக்கள் முன்னணிக்கும் இந்த இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு இடம் இருக்குங்கிறத பார்லிமெண்ட்டில் காட்டுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஆகவே அந்த மக்களுக்கு நம்ம நன்றி செலுத்தணும் இந்த நேரம். இன்றைக்கி பெரும் கட்சியெல்லாம் எடுத்து பாருங்க, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு எங்கே இருக்குது இடம்? ஐக்கிய தேசிய கட்சிக்கு இன்றைக்கி ஒரே ஒரு ஒரே ஒரு ஆனால் அவங்க ஆள் இல்லாமல் வேற ஒரு ஆளை போட்டு அதை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்கின்றது. மொட்டு கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்க? அப்போ பாருங்க, தேசிய கட்சிகள்லாம் இன்றைக்கி அழிவடைந்து வந்திருக்கின்ற நேரத்திலும் கூட மலையக மக்கள் முன்னணிக்கு ஐம்பது வீத வாக்குகள் இருந்திருக்கின்றன. ஏன் ஐம்பது வீத வாக்குன்னு சொன்னால், போன முறை நம்ம ரெண்டு பேரும், இந்த முறை ஒரு ஆள். ஒரு காலத்தில் சமயமூர்த்தி தொண்டமான் அவர் சொல்லுவார், எதை வச்சாலும் சரி என்னது வாக்கு போடுவாங்க, யாரை நிப்பாட்டினாலும் வாக்கு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. ஆனால் இன்றைக்கி அது மாறி இருக்குது. அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய தோல்விகளை அடைஞ்சிருக்கிறாங்க. ஆகவே இந்த இதை மாற்றிக்கொண்டு கட்சியினுடைய மறுசீரமைப்பை நாங்கள் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கணும்.
திருகோணமலை மாவட்ட குச்சவெளி பிரதேச பகுதியில் நேற்று குச்சவெளி பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட விவசாயிகளினால் தொல்லியல் துறையினருக்கு எதிராக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. குச்சவெளி பழைய போலீஸ் நிலையம் முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்குள் திருகோணமலை மாவட்டத்தில் மிகப்பெரிய நெற்களஞ்சிய சாலையாக விளங்கிய குறித்த இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னரான காலப்பகுதியில் குச்சவெளி போலீஸ் நிலையம் தற்காலிகமாக இயங்கி வந்தது. கடந்த ஆண்டு குச்சவெளி போலீஸ் நிலையம் அந்த இடத்திலிருந்து இடமாற்றம் சென்றதை அடுத்து குறித்த இடம் மீண்டும் நெற்களஞ்சிய சாலையாக இயக்கப்படுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த வருடம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று இரவு வேளையில் இலங்கை தொல்லியல் திணைக்களத்தினரால் அந்த இடம் தொல்லியல் திணைக்களத்திற்குரிய இடம் என்று பதாகைகள் வைக்கப்பட்டு தொல்லியல் துறை வசமானது. ஏற்கனவே அந்த இடத்தில் தொல்லியல் துறைக்கென அதிலிருந்து நான்கு ஏக்கர் நிலம் காணியானது ஒதுக்கப்பட்ட நிலையில் அதற்கு மேலதிகமாக அடாவடியான முறையில் தொல்லியல் துறையினர் காணிகளை தம்பசப்படுத்தி இருக்கின்றனர். குறித்த இடமானது மூவின மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய இடமாக விளங்குவதோடு இந்து சமய கோயில், முஸ்லிம் பள்ளிவாசல், சிங்கள விகாரை போன்றன குறித்த இடத்தில் மிக அருகில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை மாவட்டத்தில் குச்சவெளி பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட அநேகமான காணிகளை தொல்லியல் துறையினரால் அடாவடியான முறையில் கையகப்படுத்தப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த நடவடிக்கையை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு கோரி குச்சவெளி பிரதேச விவசாயிகள் ஒன்று கூடி கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
தடுக்காதே, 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 தடுக்காதே.
யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய தினம் தூக்கத்திலேயே உயிரிழந்துள்ளார். அரியாலை பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய இளம் குடும்ப பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்று காலை ஒன்பது மணியளவில் உணவு அருந்திவிட்டு படுத்துறங்கியுள்ளார். பின்னர் குறித்த பெண்ணின் தாயார் மதிய உணவுக்காக அவரை எழுப்பிய வேளையில் அசைவற்று காணப்பட்டார். இந்நிலையில் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையை கொண்டு சென்ற வேளை ஏற்கனவே அவர் உயிரிழந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களை பலாலி விமானப்படை தளபதி குரூப் கேப்டன் குமாரஸ்ரீ சம்பிரதாயபூர்வமாக நேற்று ஆளுநர் செயலகத்தில் சந்தித்தார். இதன்போது புத்தாண்டு வாழ்த்துக்களை இருவரும் பரிமாறிக்கொண்டதுடன் எதிர்காலத்தில் தொடர்ந்தும் சந்தித்து பேசுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.